என்னதான் நடக்குது இந்த கதையில் அப்படிங்கிற மாதிரி Baakiyalakshmi சீரியலை முடிக்கிறதா தொடர்றதா இல்லை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துலேயே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து திருப்பி திருப்பி அந்த பந்தை உருட்டி விட்டு விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு கோபியை கொண்டு வர, அப்புறம் இந்த வீட்டிலேருந்து கோபியை அந்த வீட்டுக்கு அனுப்ப, கோபி போகும்பொழுதே இலவச இணைப்பாக வந்து தாத்தா பாட்டி இனியா இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் அனுப்ப. ஆனால் செடியனுக்கும் இடையிலுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுனாலையும் அவங்கவுங்க தனித்தனியான ஒரு சம்பாத்தியம் வேலையில் இருக்கிறதுனால அவங்கள அனுப்ப முடியலன்னு வச்சுருக்காங்க. இன்னும் முடிஞ்சுன்னா வந்து செல்வியை மட்டும் தான் அனுப்பல. செல்வி வந்து கொஞ்ச நாள் போய் அந்த வீட்டில் போய் வேலை பாருமா அப்படின்னு சொல்லி அனுப்பல. அதில் இன்னமுமே வந்து பார்த்தீங்கன்னா செல்வி மட்டும்தான் கரெக்டாக நம்ம மனசை பிரதிபலிக்கிற மாதிரி கரெக்டான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து எப்பயுமே பாக்கியா ஏய் நீ சுமாரு, ஏய் நீ சுமாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ இந்த பழைய ரகுவரன் மாதிரி பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இப்போ தியாகி ஆகிட்டாங்க ராதிகா. நான் வந்து இங்கேயே குழந்தைய விட்டு போய் இங்கேயே வந்து இந்த குழந்தை கோபியை விட்டு போயிடுறேன், உங்கள் குழந்தைய நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து இந்த என்ன போனது முதல் மரியாதை இல்லை காதலுக்கு மரியாதை இல்லை கிளைமாக்ஸ் சீனில் வந்து கூட்டு போங்க, உங்கள் பொண்ணை நீங்களே கூட்டு போங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க, உங்கள் பையனை நீங்களே வச்சுக்கோங்கன்னு கோபியை கொடுத்து போகிறாங்க. இதில் கோபி உடனே சரி ஓகே அப்படின்னு இருந்துப்பார் போல. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை எனக்கு ராதிகா தான் வேணும்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அதை சொல்ல மாதிரி தெரியல. இவரும் அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாரு. உடனே அவங்க கிளம்பி போகிறாங்க. இதில் இந்த காட்சிகள்லாம் பார்த்து நமக்கு கடுப்பாகுது. பாக்கியா அந்த இடத்துல ஓ இன்னும் விட்டுட்டு போகிறாரு, ஓம் புருஷன் எல்லாம் இங்கே எல்லாம் தேவையில்லை கூட்டு போமா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதுவும் நடக்கல. என்னதான் நடக்குது இந்த கதையில்? இதுக்கு பிறகு வந்து பாக்கியாவையும் கோபி சேர்த்து வச்சிருவாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க அந்த ஷாப்பிங் பேக் ஐக்கானையோ டிஸ்கிரிப்ஷனையோ கிளிக் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் ட்ராக் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச வேறு எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் நல்ல ஆஃபர்ஸில் போயிட்டு இருக்கு. அதில் எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மளிகை சாமான்ல ஆரம்பித்து ட்ரெஸ்ஸு, ஷூ, க்ரீம்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.